மூலிகை குணப்பாடம். வன்னி என்ற சொல்லுக்கு நெருப்பு என்று அழைத்தனர். வறுமை ஒழியும், நல்ல முன்னேற்றம் வாழ்வில் உண்டாகும் குபேர மூலிகையாகும். வன்னி மர காற்றுப்பட்டால் சர்வ விஷங்களும் நாசமாகும். இதற்கு தோல் நோய்களை குணமாக்கும் தன்மை உண்டு என்பது சித்த மருத்துவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் இலை, காய் மற்றும் மரப்பட்டை நன்றாக காய வைத்து பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிட்டால் இடுமருந்துகளின் வேகம் தணியும், உணவு தோஷம் நீங்கும், பாம்பு கடி விஷம் இறங்கும். இம்மர நிழலில் பாம்பு கடிபட்டவரை அமரச் செய்தால் கடி விஷம் மூளையை பாதிக்காது. உடனே வைத்தியம் செய்து பிழைக்க வைக்கலாம். இதன் இலைகளை பாக்கெட்டிலோ பணம் சேமிக்கும் கஜானா பூஜை அறையில் வைத்திருந்தால் பணம் சேரும் என்பது ஐதீகம். மேற்கண்ட வன்னி சூரணத்தையே தேங்காய் எண்ணெயில் கலந்து மேலுக்கு தடவி வர தோல் நோய்களை குணப்படுத்தும் ஆற்றல் உண்டு. இச்சூரணத்தை 5 கிராம் அளவு எடுத்து வெந்நீர் அல்லது பாலில் கலந்து சாப்பிட்டாலும் உடலில் தோன்றும் படை, சொறி, தேமல், சிரங்கு குணமாகும். வன்னி பஸ்பம் 200 கிராம் அளவு பட்டை கல்லுப்புடன் சேர்த்தரைத்து பஸ்பமாக செய்து கொண்டு 2லிருந்து 3 கிராம் அளவு எடுத்து தேனில் கலந்து கொடுக்க வயிற்றுப்புண், குன்மம், சூலை, வலி போக்கும், வயிறு வீங்குதல், புண் போன்றவை மிக விரைவில் குணமாகும்.